நண்பர்களே, எனது பெயர் ஆனந்த ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன். இதான் முதல் தடவை இந்த வீடியோ பார்க்க வரீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. நான் Tarot கார்டுங்கிற சித்தச்சீட்டுகள் எப்படி பார்க்குறதுங்கிற வகுப்பெடுக்கிறேன். இது ஜோதிடம் சொந்தமான வீடியோ. ஸோ அந்த Tarot கார்டுகள் எப்படி பார்க்குறதுங்கிற வகுப்புகள் எப்படி எடுக்கிறேன், அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னுடைய website tamil tarot online dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்குது. என்னுடைய ஃபோன் நம்பர், மற்ற டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நம்ம வழக்கமாக ரைடர் ஒயிட் டாட்டுடைய ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் வீக்கெண்ட்ஸில் பழ ஆப்பிரிக்க பழங்குடியினர் டாட்டையும் பா சித்தச்சீட்டையும் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆப்பிரிக்க பழங்குடியினரோட சித்தச்சீட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேன் சிட்டு மகிழ்ச்சி, மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய தேன் சிட்டு ப பறவை அப்படிங்கிறதுக்காக தேன் சிட்டு மகிழ்ச்சிங்கிற சித்தச்சீட்டை ஆப்பிரிக்க பழங்குடியினர் வச்சுருக்காங்க. அந்த சீட்டு இன்றைய செய்தியாக உங்களுக்கு என்ன செய்தி சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். இந்த தேன் சிட்டு மகிழ்ச்சிங்கிற சித்தச்சீட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த தேன் சிட்டு என்பது மகிழ்ச்சியால் நிரம்பிய ஒரு சிறிய உயிரினம். அதன் இயற்கையான வாழ்விடத்தில் அதை நேரில் காணும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைத்தால் அதன் நேர்த்தியும் லேசான இயக்கமும் உயிரோட்டமும் உங்களை உடனடியாக கவர்ந்தெழுக்கும். சமீபமாக நீங்கள் வாழ்க்கையின் விஷயங்களை மிகுந்த தீவிரத்துடன் எடுத்துக்கொள்கிறீர்களா? மனச்சுமை, பதட்டம் மற்றும் எண்ண சுழற்சியில் முழுமையாக மூழ்கியிருக்கிறீர்களா? இந்நிலையில் ஹம்மிங் பேர்டும் வாழ்க்கையை இன்னும் சுலபமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எளிய மகிழ்ச்சிகளை, சிறிய மகிழ்ச்சிகளை மீண்டும் பாராட்டத் தொடங்குங்கள் என்பதை உங்களுக்கு இந்த தேன் சிட்டு சித்தச்சீட்டு நினைவூட்டுகிறது. உங்கள் மனதில் ஒரு தேன் சிட்டு சுதந்திரமாக பறப்பதை கற்பனை செய்யுங்கள். அதன் சுறுசுறுப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவியுங்கள். நீங்கள் மீண்டும் அந்த உயர்ந்த அதிர்வுடன் இணையக்கூடிய நிலையில் வந்துவிட்டால் நேற்றைய கவலைகள் சிறிது போல் தோன்றும். தீர்வுகள் தானாகவே வெளிப்படும். வாழ்க்கை உண்மையில் அவ்வளவு கடினமானதல்ல. உங்களுக்குரிய இந்த தேன்சிட்டு சித்தர் சீட்டின் இன்றைய செய்தி, உங்களுடைய மகிழ்ச்சி உங்களை எளிமையாக மற்றும் சரியான தீர்வுகளின் பக்கம் வழிநடத்தும் என்பதில் நம்பிக்கை வையுங்கள். எப்போதும் பாசிட்டிவாக, நேர்மறையாக இருங்கள். இதுதான் வந்து இன்னைக்கு வந்திருக்கிற ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்தச்சீட்டு. நாளைக்கு அடுத்த வீடியோஸ் பார்க்கலாம். இந்த வீடியோஸ் வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு என்னுடைய நன்றிகள்.